இன்னைக்கு ஒற்றை தலைமை அப்படின்னு அதிமுகவில் ஒரு தலைமை பொறுப்பு வரத்துக்கு எவ்வளோ தண்ணி குடிக்க வேண்டியது இருக்கு.
ம் ம் ம்
எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ போராட வேண்டியிருக்கு.
ம்
சட்ட போராட்டம், தேர்தல் ஆணையத்தோட போராட்டம், கட்சிக்குள்ள போராட்டம், இத்தனையும் போராட வேண்டியிருக்கு இல்லையா?
ம்
இது எதுவுமே இல்லாம ஒருத்தன் மாப்பிள்ளை சார்னு வந்து உட்காந்துக்கிறான், மொத்த கட்சியும் அவனுக்கு அட்டென்ஷன்ல நிற்குது அப்படின்னா இது எந்த ஜனநாயகத்தில் நடக்கும் காமிங்க.
ம் ம்
சதாம் ஹுசைனுடைய ஆட்சி காலத்துல கூட அவருடைய 2 மகன்களுக்கு இந்த அளவுக்கு வானளாவிய அதிகாரம் வழங்கப்படவில்லை.
அங்கே இல்லைன்றீங்க, இங்க.
இல்ல, இந்த மாதிரி வழங்கப்படல. கதாஃபியோட மகன்களுக்கு கூட வழங்கப்படலை.
ம்
என்ன யார் இவன்?
ம்
இவன் எப்படி மத்திய அமைச்சர்களோட பேசுறான்? இவன் எப்படி வந்து மொத்தமா கண்ட்ரோல் பண்றான்? மொத்த அரசாங்கத்தையே கண்ட்ரோல் பண்றான்.
ம்
ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளோட கூட்டம் நடக்குது சார் அவன் வீட்டில். ஈசிஆர்ல இவனுக்கு எப்படி 3 அடுக்கு பங்களா வந்தது?
ம் அது ஏன் நீங்கள் இப்படிலாம் வந்து ஒன்று ஒன்றா தப்பாக சொல்கிறீங்க?
எங்கிருந்து வந்தது?
சம்பாரிச்சு வாங்கியிருப்பாங்க.
என்ன சம்பாத்தியம்? நீ எங்க, நீ ஏதாவது உழைச்சியா?
ம் ம்
நீ ஏதாவது கம்பெனி நடத்துறியா? எங்கிருந்து வந்தது உனக்கு இந்த பணம்?
கம்பெனிலாம் நடத்தாதவா இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்குது.
அதானியோடைய ஏங்க இவங்க அதானி அம்பானின்றாங்க.
இல்லைங்க, மத்திய அரசு வருமான வரித்துறை என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குதா?
ஆமா, வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
புடிங்க, சவால் விடுறாங்களே அவங்க.
அதைத்தான் நானும் சொல்றேன்.
ம்
வேடிக்கை இவங்க கள்ள உறவு இருக்கிறதுனாலதான் இவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் எது திமுக பாஜக கள்ள உறவுன்றீங்களா?
ஆமா, இதுல ஒண்ணும் வெட்ட வெளிச்சமான விஷயம் தானே.
கள்ள உறவுன்றீங்களா?
ஆமா, கள்ள உறவு இருக்கிறதுனால ஏன்னா ஆமா, வேற நீங்க சொல்லுங்க.
வேடிக்கை பார்க்குதுன்றீங்களா?
நீங்க என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை அனுப்பாத இடம் கிடையாது. இல்லை, நீங்க அனுப்பாத இடம் கிடையாது. அனுப்புறீங்கல்ல, ஏன் அவன் வீட்டுக்கு அனுப்பல? ஒரு வாட்டி அனுப்பினீங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? ஒண்ணும் கிடையாது.
எடுத்து வச்சிருக்கிறோம், தேவைப்படும்.
பட்டவர்தனமா இருக்குங்க. இவன் மேல கேஸ் இருக்குங்க.
ம்
நான் 2006 2011 காலகட்டத்தில் இவன் மேல போடப்பட்ட ஒரு இவன் செய்த ஒரு வேலைக்கு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணது, போலி மருந்து விநியோகம் அப்படின்னு ஒரு கேஸ்.
ம் ம் ம்
இது சிபிசிஐடிக்கு போச்சு. மர்மமான முறையில அந்த கேஸ் மூடப்பட்டது.
ம்
இதான் இவன் பின்னணி. இவன் எங்கிருந்து இவ்வளவு பணம் வந்தது? இவனுக்கு எங்கிருந்து இந்த ஈசிஆர்ல இவ்வளவு பெரிய பங்களா வந்தது? இவனுடைய மனைவி அவங்க முதலமைச்சருடைய மகள், முதலமைச்சர் பயன்படுத்தக்கூடிய கார் 4 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள கார் அவங்களுடைய கம்பெனி பேர்ல இருக்கு. அந்த கம்பெனி எப்ப பதிவு பண்ணதுன்னா 2018 பதிவு பண்ணது. 2018 பதிவு பண்ண கம்பெனியால என்ன தொழில் பண்ணீங்க நீங்கன்ட்டு 2021 உங்களுக்கு 4 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள கார் வாங்க முடிந்தது.
ம் ம்
இது யாராவது கேட்கறாங்களா? யாருமே கேட்கறது கிடையாது. இதுல வந்து இவர் சொல்றாரு, நான் 60 ஆண்டுகள் மக்களோட தானே இருந்தேன்.
ம்
நீ மக்களோட இருந்தப்பா?
ம்
மக்கள் உங்க கூட இருந்தாங்களா? நீ மக்களை சந்திக்க முடிஞ்சுதா? உன்னை சுத்தி ஒரு 10 பேர் கட்சிக்காரங்க தான் இருப்பாங்க.
இல்லை, அதுதான் இப்போ உங்ககிட்ட கேட்கணும். அந்த அடுத்த விஷயம் அதுதான். நான் ஒன்றும் டிவி திரையில பார்த்து பிரச்சனைகளை தெரிந்து கொள்பவன் அல்ல, நேரடியாக பிரச்சனைகளை நான் தெரிந்து கண்டு கொண்டு இருக்கிறவன், பார்த்துக்கிட்டு இருக்கிறவன், சந்திச்சுட்டு இருக்கிறவன் அப்படின்றது. அதாவது கடந்த ஆட்சியில் வந்துட்டு டிவியில் பார்த்து தான் எனக்கே செய்தி தெரியும்னு எடப்பாடி முதலமைச்சராக இருந்தபோது சொன்னதை மறைமுகமாக குத்தி காட்டுகிறார். உங்கள் ஸ்டெர்லைட் விஷயம் வந்தப்ப நினைக்கிறேன், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை மனசை வச்சு நான் டிவியில் பார்த்து எதையுமே நான் செய்துக்கிறதில்ல, மக்களை சந்திப்பவன், பிரச்சனைகளை மக்களோடு நான் பார்த்து கொண்டிருப்பவன் அப்படின்னு சொல்றாரு இவர்.
சரி, எடப்பாடி பழனிசாமியோட விஷயத்துக்கு நான் ஒரு விளக்கம் கொடுக்கணும். அந்த விளக்கத்தை நான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட், தூத்துக்குடியில் நடந்தது ஒரு வருந்தத்தக்க ஒரு சம்பவம் தான்.
ம்
அது ஒரு கலவரம் நடந்தது. அந்த கலவரத்தை துப்பாக்கிச்சூடு நடைபெற்றது. அந்த துப்பாக்கிச்சூடு தவறு, சரி, வாத பிரதிவாதங்கள் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை.
இவங்க அரசியல் ஆக்கினாங்க அப்ப. ம் ம்
முதலமைச்சர் தூத்துக்குடியில் இருக்க முடியாது, முதலமைச்சர் சென்னையில் இருக்கார்.
ம்.
முதலமைச்சருக்கு வேற எந்த வாயிலாக அது தெரிய வரும்?
உடனடியாக டிபார்ட்மெண்ட் போலீஸ் மூலமாக வந்திருக்கோம்.
கலவரம் வெடிக்குது, கலவரம் வெடிக்குது, கலவரத்துல காவல்துறையினர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்
அதாவது அவங்க வந்து அந்த கலவரத்தை கட்டுப்படுத்துவதற்காகவோ அல்லது கலவரத்தில் ஈடுபட்டார்களோ இந்த குற்றச்சாட்டுலாம் இருக்குன்னு வைங்க. இது அருணா ஜெகதீசனுடைய கமிட்டி ரிப்போர்ட்லேயே வருது.
ம்
அந்த அறிக்கையே என்ன சொல்லுது?
ம்
அருணா ஜெகதீசனுடைய அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, முதலமைச்சருக்கு தார்மீக பொறுப்பு இருக்கலாம், நேரடி பொறுப்புன்னு நம்ம குற்றம் சாட்ட முடியாது.
ம்
ஏன்னா அவர் முதலமைச்சர் கோட்டையில் இருக்கிறார்.
ம்.
லைவ் டிவி போகும்போது லைவ்ல தானே நீங்க பார்க்க முடியும், வேற எங்க பார்க்க முடியும் நீங்க?
ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
வேற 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 வழியே கிடையாது, வேற இதுதான் வழி.
வேற ஒன்றும் இல்லை.
அதனால அவர் அதுதான் சொன்னாரு.
அப்புறம்தான் டிபார்ட்மெண்ட் போலீஸ் சொல்லியிருக்காங்க, லைவ் நிகழ்ச்சி நடத்தியிருக்கு டிவி.
போலீஸ் சொல்றாங்க, போலீஸ் போன்ல சொல்லணும்.
ம்
போலீஸ் அங்க கலவரத்துல மூழ்கி இருக்காங்க, அந்த இடத்துலயே இருக்காங்க, அவங்களால ஃபோன் பண்ணியிருக்க முடியாது. பிளஸ் அங்க இருக்க எல்லா செல்போன் டவர்ஸ் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டாங்க.
ம் ம் ம்
இந்த கலவரம் வரும்பொழுதே ஆஃப் பண்ணிட்டாங்க, ப்ரிகாஷனரி மெஷராக ஆஃப் பண்ணிட்டாங்க. 144 போட்டிருக்காங்க. அப்போ அங்கிருந்து தகவல் எப்படி வரும் முதலமைச்சருக்கு?
ம்
லைவ் தான் ஓடுது, டிவி தான் ஓடிக்கிட்டு இருக்கு, இதுல இருந்தா வரணும் சரியா?
ம். சரி, ஓகே.
இதைத்தான் அவர் சொன்னார். சரி, இது சரி தவறுன்ற வாதத்தை ஒரு பக்கம் வைப்போம். நான் கேட்குறேன், ஏன் வேங்கை வயலுக்கு நீ போகல?
ம்
ஏன் போகல?
ம்.
இதான் நேரடியாக தெரிஞ்சுக்கிறல்ல, போக வேண்டியதானே. கள்ளக்குறிச்சி மரணங்கள் அதுதான்.
அது ஒரு சின்ன விஷயம் அது.
அதாவது மக்கள் குடிநீரில் மலம் கலந்து குடித்தால் என்ன, உனக்கு என்ன பிரச்சனை?
ம் ம்.
உன் வீட்டில் இருக்கிற ஸ்ப்ரிங் மினரல் வாட்டர்னு நீங்கள் வந்து விநியோகம் பண்ணிக்கிட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன கவலை? மக்கள் மலத்தில் குடிநீரை கலந்து குடித்தால் என்ன, குடிக்கவில்லை என்றால் உனக்கு என்ன பிரச்சனை?
சரி,
நீ மக்களுடைய பிரச்சனையை அறிந்தவனா? நான் கேட்கிறேன், ஏன் கள்ளக்குறிச்சி அந்த கள்ளச்சாராய மரணங்கள் ஏன் போகலை?
கள்ளக்குறிச்சி.
நீ
ம்
ஏன் போகல? தென் மாவட்டங்கள் முழுக்க இன்னைக்கு சாதி கலவரம் மிகப்பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. நான் திரும்பியும் சொல்றேன், இந்த அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் நாம் மட்டும் இந்த குற்றச்சாட்டை வைக்கல. இந்த குற்றச்சாட்டை வைப்பது இவர்கள் அமைத்த பல குழுக்களில் ஒரு குழுவோடைய தலைவராக இருந்த, அதுவும் முக்கியமாக சாதி பிரச்சனைகள் சார்ந்த குழுவோட தலைவராக இருந்த முன்னாள் நீதியரசர் சந்துரு சொல்றார், இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் திராவிட மாடல் என்று இவர்கள் ஊரை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம்
இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய அளவுல சாதி கலவரங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றன அவர் பதிவு பண்றாரு.
ம்
எங்க இருக்க நீ? மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவில் விவகாரம் எல்லாருக்குமே தெரியும் என்ன நடந்தது அப்படின்ட்டு. கோவிலை இழுத்து மூட்டா இது சொல்யூஷனா? இங்க 1000 வழக்குகளுக்கு மேல பதிவாயிருக்கு.
ம்
தலித்துக்கு எதிரான வன்கொடுமைகள் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஆண்டு மட்டும் 1000 வழக்குகளுக்கு மேல பதிவாகி இருக்கு. இதற்கு என்ன தீர்வை நீ வைத்திருக்கிறாய்?
ம். நான் 60 ஆண்டு காலமாக மக்களோடு இருந்துட்டு இருக்கிறேன், தேர்தலுக்காக நான் வரவன் இல்லை, எடப்பாடி மாதிரி நான் இல்லைன்றாரு.
நீ சென்னையை கடந்து போட்டியே போடலையே. இல்லைங்க, நீ சென்னையை கடந்து போட்டியே போட்டது இல்லையே.
ம்
சென்னையை தாண்டி நீ போட்டியே போட்டது இல்லையே. அப்புறம் தானே நீ 60 ஆண்டுகள் மக்களோட மக்களாக நீ இருப்பதற்கு உனக்கும் மக்களுக்கும் என்ன பெரிய சம்பந்தம் இருந்திருக்கிறது?
ம்.
நீ உன்னுடைய தந்தை தலைவர், அவருடைய மகன் என்கிற அந்த ஒரு அந்தஸ்துல நீ சுத்தி வந்துட்டு இருந்த, இவ்வளவுதான்.
ம்.
வேற எங்கேயுமே நீ உன்னுடைய சொந்த உழைப்பால் உன்னுடைய சொந்த சாதனையாக நீ எதையும் செய்ததாக எங்கேயுமே கிடையாது, வரலாறே கிடையாது. அழகிரியாவது திருமங்கலம் ஃபார்முலான்னு ஏதோ ஒன்று பண்ணார், பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கினார், ஏதோ ஒன்று அதையாவது அவர் சாதிச்சாருன்னு சொல்லலாம்.
ஏதோ ஒன்று பண்ணி பண்ணி சாதிச்சு.
நீ என்ன பண்ண?
ம். ஒன்றும் சாதிக்காத இவருக்கு தான் இவ்வளோ பதவி கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா இப்போ?
அப்ப அதனால தான் அவர் கடைசி வரைக்கும் கொடுக்கல. கருணாநிதிக்கு சுயநினைவு இருந்த வரைக்கும் உன்னை எதற்காக தலைமை பதவியில் வைக்கல?
ம். ம்.
உன்னை எதற்காக அவர் தள்ளுவண்டியில் செல்லக்கூடிய நிலை ஏற்பட்ட பொழுதும் அவர் வந்து முதுகு தண்டு விட அறுவை சிகிச்சை செய்து கொண்டாருன்னு சொன்னாங்க இல்லையா? அப்படி அப்படி அப்படின்னு சொன்னாங்க இல்லையா?
மருத்துவமனையில் படுத்திருந்தப்ப கூட தற்காலிகமாக கூட வைக்கல.
அப்ப கூட உன்னை வந்து மதிக்கலையே, ஒரு 4 மணி நேரத்துக்கு கூட உன்னை வந்து நம்பலையே கருணாநிதி.
ம்.
அப்புறம் தானே நீ மற்றவங்கெல்லாம் பேசுறதுக்கு. சரியா? அப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, நீ வந்து 60 ஆண்டுகள் இருந்த அப்படின்னா, நான் அது பல இடத்துல பதிவு பண்ணது திரும்ப திரும்ப பதிவு பண்றேன். அடையாள ஆலமரம் இருக்குங்க 250 வருஷமா, அதுக்கு என்ன பண்ணலாம்?
ம்.
பாமர மக்கள் தொடங்கி திரைத்துறை, அரசியல் துறை பிரபலங்களுக்கு எல்லாம் சிகிச்சை அளித்த புகழ்பெற்ற பிரபலமான அக்குப்பஞ்ச மருத்துவ நிபுணர் டாக்டர் MN Shankar அவர்களோடு நீங்கள் உங்கள் நோய்க்கான தீர்வுகள் என்ன, மருந்தில்லா மருத்துவம் சொல்லும் மகத்தான விதிமுறைகள் என்ன, உங்கள் நோய்க்கான கேள்விகளை அனுப்புங்கள். மருத்துவர் MN Shankar பதில் அளிக்கிறார் உங்கள் ராவணா வலையொலியில்.